சுக்லம் பிரதனம் விஷ்ணு சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் ஜெய சர்வ விக்னோபசாந்தையே. ஆதிமகர்ஷி jothidam ஜோதிடர் முருகன் பேசுகிறேன். அதாவது இன்னைக்கு தலைப்பில் குருபகவானுடைய அதிசார பயிற்சி அதை பற்றி பார்ப்போம். குருபகவான் வந்து பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று மிதுன ராசியிலிருந்து அதிசார கதியாக பயிற்சியாகி கடகராசிக்கு வர்றார். அப்படி வரக்கூடிய குருபகவான் கடகராசியில் உச்சம் பெறுறார். உச்சம் பெற்று மேஷம் முதல் மீனம் முடிய பன்னிரெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன நற்பலன்களை செய்கிறார்னு சொல்லி நாம் இப்போ இந்த பதிவில் பார்ப்போம். பொதுவாக வந்து குருபகவான் வந்து ரெண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினொன்றாம் இடம் இந்த இடங்களுக்கு வரும்பொழுது நற்பலன்களை செய்கிறார். மற்ற இடங்களில் வரும்பொழுது தன்னுடைய பார்வை பலத்தால் நற்பலன்களை செய்கிறார். இப்போ ஒரு சிம்ம ராசி, சிம்ம ராசிக்கு வந்து குருபகவான் ஐந்து எட்டாம் அதிபதியாக வர்றார். ஐந்தாம் இடம் சொல்லும்பொழுது புத்திரஸ்தானம், பித்ருஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம், அதிர்ஷ்டஸ்தானம், காதல் ஸ்தானம், குலதெய்வஸ்தானம் இப்படி சொல்லணும். அதாவது இந்த குருபகவான் கடகத்தில் உச்சம் பெற்று சிம்ம ராசிக்கு என்ன செய்வார் சொன்னால், முதல்ல ஐந்தாம் அதிபதி உச்சம் பெறதுனால இந்த திருமணத்திற்காக எதிர்பார்த்துருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் திருமணம் நடக்கும். அப்புறம் வந்து குழந்தை ஸ்தானம், திருமணம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் குழந்தைகளுக்காக எதிர்பார்த்துருக்காங்கன்னு சொன்னால் இந்த காலகட்டங்களில் குழந்தை கிடைக்கும். சரி, அதாவது வேறு என்ன சொல்லலாம்னு சொன்னால் குழந்தை ஸ்தானம் உங்களுடைய குழந்தைகளுக்காக இப்போ சுப விரயங்கள் சொல்லலாம். ஐந்தாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல உச்சம் பெறால விரயஸ்தானத்தை உச்சம் பெறதுனால குழந்தைகளுக்காக திருமணத்திற்காகவோ இல்லை கல்விக்காகவோ இதர சுபகாரியங்களுக்காக இப்போ சுப விரயங்கள் செய்வீங்க. அவங்களுக்காக இப்போ சுப விரயங்கள் உண்டு அப்படி சொல்லலாம். அப்புறம் வந்து பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்லலாம். பூர்வ புண்ணியஸ்தானம் சொன்னால் உங்களுடைய பூர்வ புண்ணிய சொத்துக்கள், வீடு, சொத்து, வேறு நிலங்கள் இந்த மாதிரி இருக்குன்னு சொன்னால் அது இந்த காலகட்டங்களில் உங்கள் பேரில் மாறி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்புறம் வந்து குலதெய்வஸ்தானம், இந்த காலகட்டங்களில் நீங்கள் இந்த உங்களுடைய குலதெய்வத்தை போய் வணங்கி வர்றது வாய்ப்பு ஏற்படும். குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் இப்போ இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். அப்புறம் வந்து காதல் ஸ்தானம். காதல் ஸ்தானம் சொல்லும்போது சிம்மராசி அன்பர்கள் வந்து இந்த காலகட்டங்களில் இளைஞர்கள் வந்து காதல் ஈடுபாடு வர்றது வாய்ப்பு உண்டு. அப்புறம் வந்து இந்த மாதிரி அந்த ஐந்தாம் இடம் பூர்வ ஸ்தானம், புத்திரஸ்தானம் அப்படி சொல்லக்கூடிய இந்த ஸ்தானத்தில் அந்த அதிபதி உச்சம் பெறுறது வந்து சிறப்பான ஒரு நற்பலன்களை செய்யும். உங்களுடைய குழந்தைகள் வந்து இந்த காலகட்டங்களில் வளர்ச்சி அடைவாங்க. சிம்மராசி அன்பர்களுக்கு அவருடைய குழந்தைகள் வந்து இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வளர்ச்சி ஏற்படும். அவங்களுக்கு நல்ல ஒரு நல்ல காரியங்கள்லாம் செய்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்புறம் வந்து குரு பகவான் வந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் சிம்ம ராசிக்கு நான்காம் இடமான விருச்சிகத்தை பார்க்குறார். நான்காம் இடம் வந்து தாயார் ஸ்தானம், வீடு, வண்டி, வாகனம், பூமி, சுகஸ்தானம் இப்படி சொல்லணும். தாயார் ஸ்தானம் சொல்லும் பொழுது உங்களுடைய அம்மா வந்து இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. உங்களுக்கு நல்ல நிறைய உதவி செய்வாங்க. நிறைய அம்மாவால் நற்பலன்கள் உண்டு. யாராவது தாயாரை பிரிஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால், ஏதாவது கருத்து வேறுபாடு காரணமாக பிரிஞ்சிருக்காங்கன்னு சொன்னால், இந்த காலகட்டங்களில் உங்கள் அம்மா வந்து உங்கள்கிட்ட சேருவாங்க. அப்படி ஒரு நற்பலன்கள் ஏற்படும். அதுக்கப்புறம் யாராவது சொத்து பத்துக்கள், ஏதாவது சொத்து வாங்கணும், வீடு வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த காலகட்டங்களில் அது உங்களுக்கு கிட்டும், கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நாலாம் இடம் வந்து கல்வி ஸ்தானம், உயர்கல்வி ஸ்தானம். உயர்கல்வி வந்து இந்த காலகட்டங்களில் அப்ளை பண்ணிங்கன்னா நிச்சயமாக நடக்கும். குருபகவான் எட் எட்டாம் அதிபதியாகி பன்னிரெண்டாம் இடத்துல உச்சமுற்று தன்னுடைய எட்டாம் வீட்டை, தன்னுடைய மீனத்தை மீன வீட்டை ஒன்பதாம் பார்வையால் பார்க்கறதுனால வெளிநாட்டுக்கு சென்று கல்வி பயிலணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டங்களில் கல்வி பயிலலாம். வெளிநாடு சென்று வரலாம். இல்லை வெளிந மாநிலம் சென்று கல்வி பயிலலாம். வெளிநாடு செல்வ க இந்த காலகட்டங்களில் பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணிங்கன்னா பாஸ்போர்ட் கிடைக்கும். இந்த மாதிரியெல்லாம் நற்பலன்கள் ஏற்படும். அப்புறம் குருபகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையால் ஆறாம் இடமான மகரத்தை பார்க்குறார். மகரம் வந்து ஆறாம் இடம் நோய் நொடி ரணம் சத்ரு இப்படி சொல்லணும். அதாவது யாருக்காவது உடல்நல குறைவு இருந்தால் அந்த ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால ஆரோக்கியம் ஏற்படும். உடல்நலக்குறைவு குணமாகி ஆரோக்கியம் ஏற்படும். அதாவது யாராவது வீடு கட்டணும், அல்லது வேறு ஏதாவது கல்விக்காக வங்கியில் சென்று லோன் வாங்குறீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டங்களில் குரு பகவான் உச்சம் பெற்று ஆறாம் வீட்டை பார்க்குறதுனால லோன் கிடைக்கும். வங்கியில் லோன் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கும். அப்புறம் வந்து சத்துரு, எதிரிகள் வந்து இந்த காலகட்டங்களில் உங்களை விட்டு விலகி இருப்பாங்க. உங்களை ரொம்ப தொல்லை பண்ண மாட்டாங்க. எதிரிகள் வந்து பயந்து விலகி போயிடுவாங்க. இந்த காலகட்டங்களில் கட்டாயம் எதிரிகளுடைய தொல்லை உங்களுக்கு இருக்காது. அப்புறம் ஆறாம் இடம் வந்து போட்டித் தேர்வு. இளைஞர்கள் யாராவது போட்டித் தேர்வுக்கு அப்ளை செஞ்சுருக்கீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நீங்கள் போட்டித் தேர்வில் வெற்றி பெறுவீங்க. அரசு உத்தியோகத்துக்கோ வேறு ஏதாவது உத்தியோகத்துக்கோ போட்டித் தேர்வுகள் எதுக்காவது அப்ளை பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னால் இந்த காலகட்டங்களில் வெற்றி பெறுவீங்க. அப்புறம் குருபகவான் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் தன்னுடைய வீடான எட்டாம் வீட்டை மீனத்தை பார்க்குறார். அப்படி பார்க்கும்பொழுது எட்டாம் அதிபதி பன்னிரெண்டு உச்சம் பெறதுனால இந்த காலகட்டங்களில் சிம்மராசி என்பவர்கள் வந்து வெளிநாடு சென்று வருவதற்கு வாய்ப்பு உண்டு. சுற்றுலாவாக செல்லலாம், கல்விக்காக வெளிநாடு செல்லலாம், இப்படி சென்று வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த காலகட்டங்களில் அப்படி ஒரு நற்பலன்கள் ஏற்படும். இப்படி குருபகவான் வந்து சிம்மராசிக்கு அதிசார கதியாக நற்பலன்களை செய்கிறார். இது வந்து ஒரு கோச்சார பலன் தான். கோச்சார பலன் வந்து ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் சொல்லலாம்னு சொன்னால் உங்களுடைய சுய ஜாதகத்தை ஆய்வு பண்ணால் முழு பலனையும் சொல்லலாம். யாராவது ஜாதகம் பார்க்கணுன்னு சொன்னால் என்னுடைய number nine seven eight nine three zero five two six one இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.